அனைத்து விதமான வினைகளையுமே நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய வினை தீர்க்கும் விநாயகரின் அனுகிரகம் ஆன்மீக அன்பர்களாகிய உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பமா இருக்கு. செப்டம்பர் மாத ராசி பலனை பொறுத்த வரைக்கும் யோகமான ராசிகள் அப்படின்னா 3 ராசிகளை சொல்லலாம். அதுல முதல்ல வரக்கூடிய ராசி அப்படின்றது rishabam. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாசத்துல நடக்காத அத்தனை நன்மைகளுமே உங்களுக்கு ஆவணி மாசத்துல தேடி வந்து சேரப்போகுது அப்படின்றதுதான். எத்தனையோ வரன்களை பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு வரனுமே பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த இடத்துல சம்பந்தம் பண்ண விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுட்டே போயிருக்கோம். நீங்களும் ஏறாத கோயிலே கிடையாது, செய்யாத பரிகாரமே கிடையாது. ஆனா இந்த ஆண்டு நிச்சயமா நீங்க நினைச்ச மாதிரி திருமண பாக்கியம் அமையும், உங்களுக்கு விவாக பாக்கியம் இருக்கு. பல நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எந்த இடத்துலயுமே உங்களுக்கு தேவையான மாதிரி அந்த வரன் இருக்காது, இல்ல வருமானம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். உங்க மனசுக்கு ஏத்த, உங்க மனசுக்கு பிடிச்ச வரன் உங்க வீடு தேடி வரக்கூடிய காலம் தான் இது. ரிஷபத்துக்கு வாழ்க்கை மாறப்போகுது, நீங்க நல்லா இருக்க போறீங்க. பெரும்பாலான ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சொந்தத்திலேயே திருமணமாகக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய கடன் தொல்லை தீரும். கடன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க திருமணமே பண்ணுவீங்க. அப்ப திருமணத்துக்கு முன்னாடியே உங்களுடைய கடனும் தீரும். உங்களுக்கு வெகு நாளா தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய திருமணமும் நடந்து நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, உங்களுடைய குடும்பமும் சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம் பிறந்துடுச்சு. ரிஷபத்துக்கு மிகப்பெரிய ஒரு தன வரவு இருக்கு இந்த மாசம். லாட்டரி துறையில நீங்க பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சாதகமா இருக்கு. நீங்க நினைச்சது நடக்க போகுது. முக்கியமா உங்க வீட்டுல நிறைய சுப காரியங்கள் நடக்க போகுது. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அமோகமா இருக்கு. நல்ல ஞானமா இருப்பீங்க. இத்தனை நாள் நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த விஷயத்தில் நீங்க சிறந்து விளங்குவீங்க. உங்களுடைய பள்ளியில நிறைய மதிப்பெண்களை நீங்க இந்த மாதம் எடுக்க முடியும். காரணம், உங்களுக்கு ஞாபக சக்திகள் அப்படின்ற விஷயம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் இந்த செப்டம்பர் மாதத்துல. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கானது அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் நீங்க எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் வல்வினை தீர்க்கும் விநாயகரை மனசுல நினைச்சுக்கிட்டு ஆரம்பிச்சீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கான காலம். ரிஷபத்துக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் அமையக்கூடிய ஒரு காலமா தான் இருக்குது. இத்தனை நாள் நீங்க அனுபவிச்சுக்கிட்டு வந்த கடன் தொல்லை தீரும். உங்களுடைய இல்லத்தில் சுப காரியங்கள் நிகழும். அடுத்ததா கடக ராசி அன்பர்கள், கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல லாபம் இருக்கும், அதே நேரத்துல செலவும் இருக்கும். வருமானம் உங்களுக்கு நிச்சயமா பெருகும். ஏன்னா குருவுடைய மங்களகரமான யோகமான பார்வை உங்களுக்கு இருக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்த தடைகள் விலகும். அந்த வினை தீர்க்கும் விநாயகன் உங்களுக்கு பக்க பலமா எந்நேரமும் இருந்து ஆசீர்வாதத்தை வழங்க போறாரு. ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்குன்னா வேலை தான். நீங்க உங்களுக்கு பிடிச்ச வேலையை தேடிக்கிட்டு இருக்கீங்க, அதனால கிடைச்ச வேலையை சந்தோஷமா செய்யாமையும் இருக்கீங்க. அந்த வேலையில உங்களுக்கு தேவையான சம்பளமும் கிடைக்க மாட்டேங்குது. உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு இந்த மாசத்துல நிச்சயமா கிடைக்கும். அது கொஞ்சம் தொலை தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தயவு செய்து கிளம்பி இத்தனை நாளா நீங்க எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருது. அப்ப அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் நீங்க அந்த வேலைக்கு கிளம்பி போங்க. வரக்கூடிய வாய்ப்பை தட்டி கழிக்க வேணாம். எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு, எனக்கு குடும்பம் தான் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லி தயவு செய்து உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்களே நிராகரிச்சிடாதீங்க அப்படின்னு இந்த இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையா கேட்டுக்கிறேன். கடகம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காலம் கணிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இது நாள் வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா நிவர்த்தி ஆகிட்டே வரும். உங்களாலேயே அதை கண்கூட பார்க்க முடியும். கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய வார்த்தைய உங்களுடைய இல்லத்துல இனிமே மதிக்க ஆரம்பிப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் இத்தனை நாள் இருந்துகிட்டு இருந்திருக்கலாம். அது அத்தனையுமே நிவர்த்தி ஆகிடும். எப்படி நிவர்த்தி ஆகும் அப்படின்றது உங்களுக்கே புரியாது, ஒரே மாயமா இருக்கும். மிகப்பெரிய ஒரு அதிசயம் உங்களுடைய இல்லத்தில் நடக்க இருக்குது. நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அது ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், முதியோர்களா கூட இருக்கட்டும், உங்களுடைய ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்குரிய நட்பு கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க ஐயா. அந்த நட்பால தான் இப்ப வரைக்குமே கடகம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். நான் நிறைய முறை சொல்லிட்டேன், தயவு செய்து யாரையுமே நம்பாதீங்க. நீங்க யார ஒருத்தரை ரொம்ப நெருங்கிய நண்பரா நினைச்சு அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே பகிர்றீங்களோ அவர் தான் உங்களுக்கு மிகப்பெரிய வினையாவே வந்து நிப்பாரு. கவலையே படாதீங்க. வினை தீர்க்கும் விநாயகருடைய பரிபூரணமான அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் இனிமே யாராலையுமே உங்களை ஏமாத்த முடியாது. கடகத்துக்கு யாரும் துரோகம் செய்யணும் அப்படின்னு கனவுல கூட யோசிக்கவே முடியாது. ஏன்னா கஜமுகநாதனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்க ஆரம்பிக்குது இந்த மாதத்துல இருந்து. இனிமே நீங்க நினைச்சதெல்லாமே ஜெயம்தான். நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய லட்சியத்தை அடையக்கூடிய நாள் நெருங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். வரக்கூடிய காலமும் நேரமும் கடகராசி அன்பர்களுக்கு உண்டானது. நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயம் உண்டாகட்டும், நல்லதே நடக்கும். தைரியமா இருங்க, இறை நம்பிக்கையோட இருங்க. அடுத்ததா பல யோகங்களை ஒரே நேரத்துல பெறக்கூடிய ராசி அப்படின்னா simam தான். சிம்மத்துக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா உங்களுடைய மனைவி தாங்கய்யா உங்களுக்கு மந்திரமே. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களா நீங்க எந்த ஒரு வழியை சொன்னாலுமே அந்த வழியை கேட்டு உங்களுடைய கணவர் நடந்தாரு அப்படின்னா ரொம்ப சேஷ்டமா இருக்கும் குடும்பம். குடும்பத்துல நிம்மதி நிலைத்து இருக்கும். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஆண்கள், முக்கியமா இந்த மகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய கோபம் வரும். தயவு செய்து இந்த காலகட்டத்துல நீங்க கோபத்தை அடக்கி ஆள வேணும். உங்களுடைய இல்லத்துல உங்க மனைவி கிட்ட ஏதாவது வாக்குவாதம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிச்சா அந்த இடத்தை விட்டு தயவு செய்து ஏஞ்சி வெளியே போயிடுங்கய்யா. நீங்க இருந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரளயமே உருவாகும். காரணம், சூரியன் செவ்வாய் இரண்டு அக்னி கிரகங்களும் உங்களுடைய ராசியில இருக்கிறதால உங்களுக்கு இயல்பாகவே கோபம் வரதா செய்யும். அதுக்கு காரணம் நீங்க கிடையவே கிடையாது. உங்களுடைய கோபத்தை மட்டும் நீங்க அடக்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல யோகங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. முதல்ல உங்க மேல இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கண் திருஷ்டி விநாயகரை நீங்க வாங்கி தயவு செய்து நீங்க ஓட்டக்கூடிய வாகனமா இருந்தாலும் சரி அந்த வாகனத்து மேல ஒட்டுங்க. உங்களுடைய இல்லத்துக்கு வெளியவும் ஒட்டி வையுங்க. மிகப்பெரிய கண் திருஷ்டி உங்களை சுத்தி வலம் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நீங்க கொஞ்சம் முன்னேறி வர்றது கூட உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாருக்குமே பிடிக்காம இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் simam தினம் தினம் வாழ்ந்துகிட்டும் இருக்கு. மிகப்பெரிய ஒரு யோகமான வேலை அமையக்கூடிய ஒரு காலம் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் உங்களுக்கு இந்த நேரத்துல. பெரும்பாலான சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களால கடந்த 2 மாதங்களா உங்களுடைய வீட்டு வாடகையை கூட கட்ட முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை அமைய போகுது. simam சந்தோஷமா வாழக்கூடிய காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய ஒரு அதிசயங்கள் உங்களுடைய இல்லத்துல நடக்க இருக்குது. தொழில்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமையும். எந்த விஷயத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் தயவு செய்து உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு முறை வழிபட்டுட்டு நீங்க அந்த காரியத்துல இறங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தோட ஆசியையும் அனுகிரகத்தையும் நீங்க சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில உங்களுக்கு எந்த விஷயத்திலையுமே தோல்வியே வராது. அந்த குலதெய்வம் உங்களுக்கு பக்க பலமா தக்க பலமா எந்த நேரமும் உங்க கூடவே இருக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய குடும்பத்தையும் காக்க ஆரம்பிச்சிருங்க ஐயா. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் ஜெயிக்க வேணும் அப்படின்னா குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய காலம் பிறந்துருச்சு. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் தான் இது. நீங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே வந்திருக்கலாம். தொழில் ரீதியில அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்திலேயே நீங்க நினைச்ச மாதிரி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறமா நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி கேட்டு எல்லாருமே உங்களுடைய வார்த்தைகளை மதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப உங்களுடைய மரியாதை உங்களுடைய குடும்பத்துல தன்னால உயரப்போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. சிம்மத்துக்கு இது ஒரு பொக்கிஷமான காலம் அப்படின்னே சொல்லலாம். தெய்வ நம்பிக்கையோட நீங்க வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான வெற்றி உங்களை வந்து சேர்ந்து அடைந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். உங்க ராசிக்கான பலன்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வினை தீர்க்கும் விநாயகரோட பரிபூரணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. நீங்க நினைச்சதெல்லாம் நல்ல விதமாவே நடக்க போகுது. ஜெயம் உண்டாகட்டும். நன்றி.